திருவள்ளூர் மாவட்டம் தமிழகத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி ஸ்டாலினின் பதவியேற்ற பிறகுதான் இந்தியாவிற்கே ஒரு முன்மாதிரியாக தமிழகம் விளையாட்டுத் துறையில் வளர்ந்து வருவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேசிய அளவில் நடைபெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்ற வீரர் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் முகமது சதக் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற 34வது தேசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் 32 மாநிலங்கள் பங்கு பெற்ற நிலையில் தமிழக அணியின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜ்குமார் ஆனந்தன், பாரத், சதீஷ், ரோஷினி ஆகியோர்கள் கலந்து கொண்டு 15 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகம் அணியானது வெற்றி பெற்று தமிழகத்திற்கு திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்ட திமுக எம்எல்ஏ காதர் பாஷா என்கின்ற முத்துராமலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கோப்பை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இப்போட்டியை குறித்து விளையாட்டு வீரர் ராஜ்குமார் ஆனந்தன் கேட்டபோது, கடந்த மாதம் நேபாளத்தில் நடைபெற்ற ஆசியா அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு விளையாடி வெற்றி பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளதாகவும், அதே போன்று இப்பொழுது நல்ல முறையில் விளையாடி தமிழகத்திற்கு நாங்கள் வெற்றியை சேர்த்துள்ளதாகவும், தமிழகத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்ற பிறகுதான் இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக தமிழகம் விளையாட்டுத்துறை வளர்ந்து வருவதாக பெருமிதம் கொண்டார்.
வணக்கம். என் பெயர் டாக்டர் ராஜ்குமார் ஆனந்தன். சமீபத்தில் நடந்து முடிந்த 34வது தேசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் நமது தமிழக அணி வந்து சாதனை படைத்துள்ளது. சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி இந்தியாவில் விளையாடுறீங்களே, அது குறித்து என்ன சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி கடந்த மாதம் வந்து நேபாளத்தில் நடைபெற்ற ஆசிய அளவிலான போட்டியில் வந்து இந்திய அணி வெற்றி பெற்றது. அதை விட வந்து இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியாவுக்காக விளையாடணுன்றது ரொம்ப பெருமை தான். ஆனால் நம்மளுடைய சொந்த மாநிலம் தமிழக அணி வந்து பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் கழித்து வந்து இப்போ வந்து மெடல் பண்ணியிருக்குது. அந்த அணியில் நானும் இருக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த போட்டியில 15 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ முதல் முறையாக வந்து நீங்க வெற்றி பெற்றதுக்கு காரணம் ஏன்? அதுக்கு முன்னாக வெற்றி பெறாததுக்கு என்ன காரணம்ன்றது சார்?
வந்து நம்ம தமிழக அணியினுடைய கேப்டன் வினோத் அவர்களுடைய அந்த டெக்னிக்ஸு, அவங்களுடைய அந்த ஐடியாஸை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணோம். இத்தனை விஷயம் இல்லாமல் இந்த வருஷம் வந்து நம்ம வின் பண்ணோம். எஸ்பெஷலி சொல்லலாம் சரத்து, ரூபன், அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு சில பிளேயருடைய ரொம்ப எஃபர்ட்னால வந்து இந்த முறை 15 வருஷம் கழிச்சு நம்ம வின் பண்ணியிருக்கோம். 34வது தேசிய விளையாட்டு போட்டி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள முகமது சதக் கல்லூரியில் நம்மளுடைய தமிழ்நாடு டென்னிஸ் பால் கிரிக்கெட் அசோசியேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரி மரியாதைக்குரிய ஞானவேல் ஐயா மற்றும் நமது டெக்னிக்கல் டைரக்டர் முனிரத்னம் சார் அவருடைய சீரிய முயற்சினால இந்த முறை தமிழகத்தில் வந்து சிறப்பான முறையில் வந்து தேசிய விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் வந்து கிட்டத்தட்ட 32 அணிகள் வந்து இதில் பங்கு பெற்றாங்க. சிறந்த முறையில் வந்து இந்த விளையாட்டுப் போட்டி நடத்தினாங்க. இவ்வளோ நாளை விட இப்போ மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா ஸ்போர்ட்ஸில் வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமாக இருக்குது தமிழ்நாடு. கூடிய விரைவில் எங்களுடைய டென்னிஸ் பால் கிரிக்கெட்டும் இதில் எஸ்டிஏடியில் ஜாயின் பண்ணிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பெரிய வருத்தம் என்னன்னா, இந்தியாவுக்கு விளையாட்டு வந்தாலும் அவரை போய் என்னால் மீட் பண்ண முடியல. அது காரணம் வந்து எஸ்டிஏடியில் வந்து எங்கள் கேம் இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப உதாசீனப்படுத்திட்டாங்க. ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்ச்சி தான் அது. பட் இருந்தாலும் வேற ஒரு சூழ்நிலையில் அவரை மீட் பண்ணோம். அவர்கிட்ட என்னோட கோரிக்கையில வச்சோம். என்னோட அசோசியேஷனும் எல்லா விஷயமும் மூவ் பண்ணியிருக்காங்க. அவர் கட்டாயமாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அவர் பண்ணி தருவாருன்ட்டு.